ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி வர இருக்கு இல்லையா, கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு எப்படி செய்யணும்னு அந்த வீடியோலேயே வந்து செஞ்சு காட்ட போகிறேன். நான் வந்து சிம்பிளாக தான் செஞ்சுருப்பேன், அதை தான் வந்து உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். ஆனால் வந்து நம்ம எப்படி வேணாலும் நம்மளோட வசதிக்கேற்ப நம்ம வந்து கிராண்டாக செஞ்சுக்கலாம். நான் வந்து வீடியோக்காக வந்து இதில் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்ககிட்ட கிருஷ்ணர் படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, ராதே கிருஷ்ணன் சேர்ந்து அந்த மாதிரி படம் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே சாமி கும்பிட்றீங்களோ அந்த இடத்துல வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே மாக்கோலம் போட்டுட்டு ஒரு மனை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலேயும் நீங்கள் மாக்கோலம் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம வந்து சிலையோ இல்லை கிருஷ்ண படமோ அது மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூவால் நம்ம வந்து அழகாக நம்ம வந்து அலங்கரிச்சுக்கணும் கிருஷ்ணரை. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து குத்து விளக்கு இருந்துச்சு அப்படின்னா குத்து விளக்கு நம்ம ஏற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா காமாட்சி விளக்கு இருந்தாலும் சரி அந்த தீபம் வந்து நம்ம ஏற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பால், தயிர், வெண்ணெய், நெய், மோர் இந்த அஞ்சு பொருள் கண்டிப்பாக வந்து வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த அஞ்சும் இல்லைன்னா ஒன்று இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு பாலாவது இருந்துச்சுன்னா கூட போதும். அந்த பால் வச்சாவது நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக ஏதாவது ஒன்றாவது நம்ம வச்சு வந்து சாமி கும்பிடணும். எல்லார் வீட்லேயும் பால், தயிர், மோர் எல்லாமே இருக்கும் இல்லையா, அது மாதிரி வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. கிருஷ்ணர் அப்படின்னாவே வந்து தீமைகளை அழித்து நன்மைகளை நிலைநாட்டுறதுக்காக அவதாரம் எடுத்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அவதார தினத்தில் அவரை மனதார நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்க துன்பம், தீமை இது எல்லாமே நீங்கி கிருஷ்ணரோட அருளால் நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தியில் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு ஞானம், மனசு தெளிவு இது எல்லாமே கிடைக்குங்கிறத ரொம்ப ரொம்ப நம்பிக்கை. கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்க வந்து விரதம் இருந்து வழிபடலாம். ஒவ்வொரு வருஷமும் கிருஷ்ண ஜெயந்தி வரப்போ நம்ம வந்து கண்டிப்பாக மாக்கோலத்தால் ஆன அந்த பாதம் வந்து வரைவோம். கண்டிப்பாக அது வந்து கிருஷ்ணனே உள்ளே வர மாதிரி ஐதீகம். நம்ம அந்த மாதிரி வரைஞ்சிட்டு வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க காலால் வந்து வச்சு வரைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கையாலேயே வந்து நம்ம அதை கையை வச்சு அச்சு மாதிரி வச்சு வச்சு நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். அது ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியது தான். அதுக்கு மேலே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்புறம் அதுக்கு மேலே வந்து நம்ம பூ வந்து வச்சு நம்ம அலங்காரம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இது பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பகவான் கிருஷ்ணர் அவதரித்த நாளையே வந்து நம்ம ஒவ்வொரு வருஷமும் கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படிங்கிற பெயரால் வந்து நம்ம கொண்டாடிட்டு வரோம். புராணங்கள் குறிப்பிட்டபடி கிருஷ்ணர் வந்து துவாபர யுகத்தில் வந்து அதாவது சுமார் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவதரித்ததாக சொல்லப்படுது.
ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் தான் வந்து கிருஷ்ணர் அவதரித்ததாக சொல்லப்படுறாங்க. கிருஷ்ணர் அவதரித்த பட்சம் என்பதனாலேயே தேய்பிறை பட்சங்களை கிருஷ்ணபட்சம் என்றும் அழைக்கிறாங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அவரின் குழந்தை பருவங்களை நினைவுபடுத்தும் விதமாக தான் கண்ணனை வந்து குழந்தையாக பாவித்து வழிபாடுகள் வந்து நடத்தப்படும். இந்த மாதிரி தான் வந்து புராணங்களில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் வந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்பட உள்ளது. இது வந்து ஆடி மாதத்தில் கடைசி நாளான ஆடி முப்பத்தொன்னாம் தேதி வர இருக்குது. அதோடு அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி திதி இருந்தாலுமே கார்த்திகை நட்சத்திரம் தான். அதனால் இது வந்து முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை நாளாக வந்து கொண்டாடப்படுற மாதிரி இருக்குது. அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தான் கிருஷ்ணர் அவதரித்த ரோகிணி நட்சத்திரம் வந்து இருக்குது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தோரு மணிக்கு துவங்கி இரவு பதினொன்று பதிமூணு வரை அஷ்டமி திதி வந்து இருக்குது. ஆனால் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி காலை ஆறு நாற்பத்தொம்போது மணிக்கு தான் ரோகிணி நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அதிகாலை நாலு இருபத்தெட்டு வரை ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி ஒரு நாளிலும் ரோகிணி நட்சத்திரம் மறுநாளும் வரதுனால ஆகஸ்ட் பதினாறு பதினேழு ரெண்டு நாட்களில் எந்த நாளில் கிருஷ்ண ஜெயந்தியை எடுத்துக்கிட்டு வழிபடணும்னு எல்லாருக்கும் டவுட் இருக்கும். எந்த நாளில் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை செய்யணும் அப்படின்னு எல்லாருக்குமே வந்து ஒரு குழப்பமாகவே தான் இருக்கும். இதனால் முதல்ல கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை எப்போ எப்படி செய்யணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணர் அவதரித்தது வந்து நள்ளிரவு நேரத்திலங்கிறனால மாலை நேரங்களிலும் இரவு நேரங்களிலும் கிருஷ்ண ஜெயந்தி விழா வந்து கொண்டாடப்படுறது வழக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாகவே கிருஷ்ணர் சிறையில் அவதரித்த நாளை தான் கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சில பகுதியில் வந்து கொண்டாடுறாங்க. மறுநாள் வந்து கோகுலத்திற்கு வந்த நாளை வந்து கோகுலாஷ்டமியாக சில பகுதியை சேர்ந்தவர்களும் கொண்டாடுற மாதிரி வழக்கம் இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தியாகவும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி கோகுலத்துக்கு வந்த கோகுலாஷ்டமியாகவும் கொண்டாடலாம். பொதுவாக அஷ்டமி திதியை மையமாக வச்சு தான் கிருஷ்ண ஜெயந்தியை வந்து பெரும்பாலானவங்க கொண்டாடுறது இருக்குது. அதனால தான் அஷ்டமி திதியை குறிப்பிட்டு கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்னும் கோகுலாஷ்டமி அப்படின்னு குறிப்பிடுறோம். அதனால் அஷ்டமி திதி வரும் நாளான ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று மாலை நேரத்தில் கண்ணனை வீட்டிற்கு அழைத்து கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை வந்து நம்ம மேற்கொள்ளலாம். இன்னும் சில பேர் வந்து இப்படி கொண்டாடுவாங்க. கோகுலத்திற்கு கிருஷ்ணன் வந்த நாளை தான் கொண்டாடும் வழக்கம் உள்ளது அப்படிங்கிறவங்க ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் வந்து கண்ணனை வரவேற்று கொண்டாடி மகிழலாம். உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் இதுக்கு முன்னாடி வழிபாடு செஞ்சுருக்கீங்களோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அது மாதிரி செஞ்சுக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து கண்டிப்பாக வந்து விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். அதாவது அந்த நாளில் எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னா காலையில் நேரமாக எந்திரிச்சு தலை குளிச்சுட்டு கிருஷ்ணர் வந்து வழிபடணும். அந்த தினத்தில் வந்து மூன்று பிறவிகளில் செய்த பாவங்கள் தீரும்னு சொல்லுவாங்க. அப்படி விரதம் இருந்து வழிபட்டோன்னா மழலை செல்வம், குறையாத செல்வம், இது எல்லா வரங்களும் வந்து கிருஷ்ணர் தருவாருங்கிறது நம்பிக்கை.
விரதம் இருக்கும்போது பழங்கள், பழச்சாறுகள் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்படி முடியாதவங்க அரிசியால் செஞ்சதை தவிர வேறு ஏதாவது வந்து உணவு வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டும் வந்து விரதம் இருக்கலாம். அதாவது எதுவுமே சாப்பிடாமே வந்து விரதம் இருக்கலாம். அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து வந்து இது நம்ம எடுத்து செஞ்சுக்கலாம். கிருஷ்ணர் பிறந்தபோது மூவர் மட்டும் விழித்திருந்ததாக வந்து புராணத்தில் சொல்லப்படுது. அதாவது வசுதேவர், தேவகி, அதுக்கப்புறம் சந்திர பகவான். இதனால் கிருஷ்ண ஜெயந்தி பூஜையான சூரியன் மறைந்ததுக்கு அப்புறம் மாலை நேரத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் சனிக்கிழமை வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறீங்க அப்படின்னா அதுக்கு முந்தின நாளே வந்து வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை சாமானையெல்லாம் கழுவி வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி கிருஷ்ணர் படம் இருந்தாலும் அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அப்படி இல்லைன்னா சிலை இருந்தாலும் சரி அந்த மாதிரி வச்சுக்கலாம். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த இடத்துல பூஜை செய்கிறீங்களோ அந்த இடத்துல மனையை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு இலை இந்த மாதிரி வெத்தலை இதெல்லாம் அதுக்கு மேலே அரிசி அதுக்கு மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து விக்கிரகம் அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். அப்புறம் பூவால் நீங்கள் வந்து அலங்கரித்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி குத்து விளக்கு இருந்துச்சுன்னா அதையும் வந்து நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கு இல்லை எந்த விளக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து அகல் விளக்கு இருந்தாலும் சரி அது மாதிரி நீங்கள் ஏற்றி வச்சுட்டு வழிபாடு செய்கிறது வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாழை இலையை போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் அரிசியை பரப்பி அதுக்கு மேலே ஒரு வெண்கல குடம் அது அது நிறைய வந்து நீர் அதில் நீங்கள் நிரப்பி வச்சுக்கோங்க. கலசம் மாதிரி நீங்கள் வந்து அமைச்சிக்கோங்க. அதுக்கு மேலே மாவிலை வச்சு தேங்காய் வச்சு கலசம் மாதிரி நீங்கள் வச்சு அமைச்சிக்கிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கலசம் அமைச்சிட்டு அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பிள்ளையார் பிடிச்சி வைப்போம்ல மஞ்சளில் கலந்து அது மாதிரி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு பிடித்த எல்லா பலகாரமும் வந்து செஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம். உங்களால் முடிஞ்ச இனிப்பு வகை செஞ்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா சீடை, முறுக்கு, அதுக்கப்புறம் பழங்களில் வந்து நாவல் பழம், விளாம்பழம் இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து பூஜையை வந்து தொடங்கலாம். பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடி கிருஷ்ணருக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்கள் வந்து கண்டிப்பாக அந்த பால், தயிர், மோர் சொன்னேன் இல்லையா, அது கண்டிப்பாக வச்சு நீங்கள் வழிபாடு செய்யணும். குறைஞ்சது நீங்கள் வெண்ணெய், அப்படி இல்லைன்னா அவல் இருக்கு இல்லையா, அவல் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க பாதம் இருக்கு இல்லையா, அந்த பாதங்கள்லேயே வந்து அரிசி மாவால் நீங்கள் கிருஷ்ண பாதம் வந்து வரைஞ்சி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் கையாலேயே வந்து கிருஷ்ண பாதங்களை வந்து நீங்கள் வெளியிலேருந்து வந்து வரைஞ்சிட்டு வரணும். உள்ளே மட்டும் பண்ணக்கூடாது. வெளியில் வாசல் இருக்கு இல்லையா, அங்கேருந்து வந்து வரைஞ்சிட்டு வந்து உள்ளே சாமி படம் எங்கே வச்சுருக்கோமோ கிருஷ்ணர் படம் அந்த இடம் வரைக்கும் வரைஞ்சி வச்சுருக்கணும். எப்பயும் போல் பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு விளக்காவது நெய் போட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க. எப்போவுமே எந்த பூஜை செய்யறதுக்கு முன்னாடி வந்து நம்ம பிள்ளையாரை வந்து வச்சு வணங்குவோம்ல, அது மாதிரி பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அப்போ வந்து கிருஷ்ணரையும் வணங்கிட்டு பூஜை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இது வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லி கும்பிட்டு அதுக்கப்புறம் பூஜையை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
கிருஷ்ணரை வந்து மனசில் நினச்சிட்டு கிருஷ்ண துதிகள் மந்திரங்களை சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கலசத்தையும் கிருஷ்ணரையும் வணங்கி தீபதூப ஆராதனை நீங்கள் செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் கிருஷ்ண துதி செய்யும்போது மலர்களை வந்து கிருஷ்ணர் மீது வந்து நீங்கள் தூவணும். அதாவது அர்ச்சனை செய்கிற மாதிரி நீங்கள் வந்து பூ வச்சு நீங்கள் வந்து அர்ச் அர்ச்சனை செஞ்சுக்கணும். கிருஷ்ண படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, அது மாதிரி வச்சு நீங்கள் அர்ச்சனை செஞ்சு நீங்கள் வந்து மந்திரம் சொல்லி நூற்றி எட்டு போற்றி வந்து நீங்கள் சொல்லலாம். கிருஷ்ணன் சிலை இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் அந்த நாளில் வந்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இருக்கிறவங்க செஞ்சுக்கோங்க, அப்படி இல்லாதவங்க கிருஷ்ண படம் வச்சு இந்த மாதிரி அர்ச்சனை செஞ்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. எந்த ஒரு மந்திரமும் தெரியலனா அப்படின்னாலும் நூற்றி எட்டு போற்றி சொல்கிறது வந்து ஹரே ராம் ஹரே ராம் கிருஷ்ணா கிருஷ்ணா இருக்கு இல்லையா, அந்த மந்திரம் நீங்கள் வந்து நூற்றி எட்டு டைம் சொல்லி வந்து அர்ச்சனை செஞ்சுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு எந்த மந்திரம் வந்து ஈஸியாக தெரியுதோ அதை வந்து நீங்கள் சொல்லிவிட்டு பூஜை பண்ணலாம். ரொம்ப கஷ்டமானதாக சொல்லி வழிபடணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு எது வந்து ஈஸியாக உங்களால் முடியுதோ அதை நீங்கள் வந்து சொல்லி வழிபாடு செய்யலாம். பூஜை முடித்ததுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு முன்னாடி வச்சுருக்கோம்ல கலசம், அதை வந்து கொஞ்சம் வலதுபுறமாக வந்து நீங்கள் நகர்த்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு படைத்த பலகாரங்கள்லாம் இருக்கும் இல்லையா, நீங்கள் என்னென்ன செஞ்சு வச்சுருக்கீங்களோ இல்லை வந்து முடியாதவங்க வந்து பழங்கள்லாம் வச்சு படைச்சிருப்பீங்கள்ல, அது வந்து பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்களும் வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு படைத்த நெய்வேத்தியங்களை வந்து பக்கத்தில் குழந்தைகளை வந்து வீட்டுக்கு அழைச்சி நம்ம கொடுக்கும்போது அந்த கண்ணனே நம்முடைய வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான வெண்ணெயை படைச்சி இந்த நாளில் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எதுவுமே செய்ய முடியாதவங்க, அதாவது இனிப்பு பலகாரம் எதுவுமே செய்ய முடியாதவங்க வந்து ஒரு பிடி அவல் இருக்கு இல்லையா, அவல் அப்புறம் சர்க்கரை இது ரெண்டையும் கலந்து வச்சு நீங்கள் வழிபடுறதுனால கிருஷ்ணரோட அருளை வந்து பெற முடியும். கண்டிப்பாக இதை மறந்துடாமல் இதை செய்யுங்க. கண்டிப்பாக வெண்ணெய், நெய், பால் இதை கண்டிப்பாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் அவல் அவல் கண்டிப்பாக வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. மோஸ்ட்லி எல்லாமே நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் வந்து லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.